சர்ப்ரைஸ்ட் ஆயிட்டேன். சர்ப்ரைஸ் ஆகுங்கன்னு மிரட்டி என்ன சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. ஸோ
சத்தியமா சர்ப்ரைஸ் தாங்க நாங்க பண்ணுவோம். நீங்க வந்து சர்ப்ரைஸா எடுத்துக்காததுக்கு எப்படிங்க?
ஏங்க எப்படி சர்ப்ரைஸ் ஆனா பார்த்தீங்களா? அதாவது என் ஆள் அப்போ இருந்தே வந்து எப்போ 10:30 மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிருமா வீட்டுக்கு போயிருமான்னா. ஸோ அப்போவே எனக்கு தெரியும்.
ஏங்க இவ்வளோ ஒளிச்சு ஒளிச்சு எடுத்துட்டு வந்து மண்டை மேல அந்த கொண்டையை மறந்துட்டோங்க.
டேய் வருஷா வருஷம் இல்லை, பல யுகங்களாக இது மட்டும்தானே நாங்கள் பண்ணிருக்கோம். வெய் வா. ஸோ எனக்கு பர்த்டேங்க. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், பட் எடுக்கல. Happy birthday mummy, I miss you. நீயும் இந்த வருஷம் இருந்திருக்கலாம்.
Happy birthday அத்தை. Birthday to you. Happy birthday to you. Happy birthday to you Baba.
Happy birthday to you.
Happy birthday அத்தை.
Happy birthday mummy. தா it will be continued. It will be happiest birthday because நானும் என் பொண்டாட்டியும் ஃபஸ்ட் டைம் கொண்டாடுறோம். ஐ மீன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக போன வருஷமே நாங்கள் கொண்டாடிட்டோம் ஆஸ் லவ்வர்ஸா.
எஸ்.
ஓகே, இப்போ வந்து இந்த நைட்டை முடிக்கிறதுக்காக சிக்கன் ரைஸ் இருக்குது, நான் எக் அடிச்சுட்டு படுத்துருவோம். ஸோ ஒரு இந்த பர்த்டே ஸ்டார்டிங்லேருந்து எல்லா விஷயம் சொல்லிட்டேன். காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு மேட்ச் ஆட போகிறோம். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் விஷ். அதுக்கு அப்ரூவல் கொடுத்ததுக்காக மிக்க நன்றி. See you in the morning.
Hi.
Hi.
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அதாவது நீ இன்னைக்கு வந்து இன்னைக்கு நீ ஒரு விலாகர், நான் வந்து உன்னோட விலாகிங்கில் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்ட்.
ஸோ அதனால அவர் சைலண்ட்.
நீ தொகுத்து வழங்குவாய்.
ஓஹோ, நான் விளாக் பண்ணுறதா?
ஓகே, Because இன்னைக்கு என்னோட பர்த்டேன்றனால நீங்கள் ஆல்ரெடி வந்து நேற்று நைட்டு நடந்த ஃபஸ்ட்டு கிளிப்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
இது வந்து அந்த டேவோட கண்டினியூஷன். என் மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நல்லா கரு கரு கருன்னு. இப்போ பாருங்க, நல்லா தெரியும், நல்லா பளபளன்னு இருக்காளா? இங்கே பாருங்க, கரு கருன்னு இருக்கானா? ஏன்னா காலையில்
இவர் காலையில போய் கிரிக்கெட் விளையாடுறாருங்க. அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா கிரிக்கெட் விளையாடுறதுக்காக சொல்றியா அப்படிங்கிறாரு.
அப்படியெல்லாம் சொல்லலை நீ தான் எனக்கு இன்னைக்கு என்னோட பர்த்டேன்றனால எனக்காக ரொம்ப ஹாப்பியாக வழி அனுப்பிச்சு வச்சாங்க.
என்ன பண்ண முடியும்? ஆமா.
அதனால் வந்து காலையில் 5 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு தான் வந்தோம்.
ம்.
வந்தோடனே குளிச்சுட்டு
கோவிலுக்கு போறோம்.
நல்லா உச்சி வெயிலுங்க, 12:30 மணி. அவுட் சைட் டிகிரி பார்த்தீங்கன்னா 48 காட்டுது.
அடிச்சது யாரு?
ஸோ போய் கடவுள்கிட்ட இந்த மாதிரி எனக்கு பியூட்டிஃபுல்லான ஒய்ஃப் லைஃப் பற்றியா, லைஃப் ஒய்ஃப், இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான லைஃப் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கணும்னு நல்லா பேச கற்றுக்கிட்டாங்க.
லைஃபே ஒய்ஃபு தான், அதுக்கு அப்படி.
ஆனால் கேமரா தாங்க இன்னும் பிடிக்க தெரில அவளுக்கு.
ஐயோ சரிங்க,
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு.
இங்கே போயிடுச்சு.
ஸோ சரி, லைஃபே வைஃப் தான் அப்படின்ற மாதிரி என்னமோ சொன்னால் இருந்து போட்டோம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு இதுதாங்க நாங்கள் நேற்று போய் தேடி தேடி எடுத்த ஒரு ஷர்ட். என் ஆளோட ஆசை ஆஃப் ஹேண்ட் தான் போடணுன்ட்டு. அண்ட் லைட் கலர் தான் போடணும். ஏன்னா எப்பயுமே எனக்கு டார்க் கலர் தான் பிடிக்கும்.
லைட் கலரும் டார்க் கலருமே அவருக்கு அழகா தான் இருக்கும்.
அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு அவங்கவுங்க புருஷன் எப்படி இருந்தாலும் அழகுதாங்க. எனக்கு தெரியும் நான் ஒரு சுமாரான மூஞ்சுன்னு.
ஆமா. ஐ
சுமார் மூஞ்சு குமார், நீங்களே பாருங்க.
ஆமா, அப்படியெல்லாம் கிடையாது.
இப்படி ஒரு மனைவி கிடைத்தது உங்களுடைய அதிர்ஷ்டம்.
நோ,
சரி ஓகே, நம்ம வந்து சாமிக்கிட்ட போய் ஒரு ப்ராப்பரான ஒரு வேண்டுதல்.
ஒரு ப்ரேயரை போட்டுட்டு.
இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமாங்க, நானும் நேற்று நைட்டே எனக்கு வந்து அவள் கேக் வெட்ட போகிறான்றது சாயந்தரமே தெரிஞ்சிச்சு. அவள் போட்ட பிளானு, என் மாப்பிள்ளை மோத்தி அங்கே மாலுக்கு வந்தது, கவின் வந்தது, பேக்கை தூக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க, கேக் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
சரி ஓகே.
ஓ ச்சே, ஒரே வீட்ல இருந்துட்டு உண்மையாலுமே ரொம்ப கஷ்டங்க.
அண்ட் இன்னைக்கு கால் ஒரு சர்ப்ரைஸ்.
ஒரு சர்ப்ரைஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அண்ட் இன்னைக்கு சாயந்தரம் ஏதோ ஒரு பிளான் இருக்குங்க. காலையில் நான் கிரிக்கெட்லேருந்து வர்றதுக்குள்ளே வந்து ஒரு பார்சல் ஏதோ வந்துடணும்னு நினச்சா பார்த்தா நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் வந்தது பார்சலை பார்த்துட்டேன்.
என்னாச்சு சிவாஜி? போன் வந்துருக்கு.
அண்ட் என் பக்கத்துலேயே வந்து இப்படி இப்படி மறைச்சு மறைச்சு குரூப்பில் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியும் ஒரு பிளான் இருக்குது. எப்படின்னா நான் வந்து வா சர்ப்ரைஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் இன்னைக்கு ஈவினிங்கு.
இல்ல, எந்த பிளானுமே இல்லை.
ஸோ அதெல்லாத்தையும் இந்த vlogல நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் எங்களுக்கு வாக்கப்பட்டுட்டீங்க.
ஆமா, பாவம் நமக்காக வாக்கப்பட்டாங்க.
பட் இன்னைக்கு வந்து என் ஆள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கா. எனக்கு என்ன பர்த்டே விட இவ தான் பர்த்டேகள் மாதிரி இருக்கா.
இல்ல இல்ல.
A few hours later.
So 4 hours later அப்படின்ட்டு எடிட்டர் ஆல்ரெடி முன்னாடியே போட்டிருப்பாரு. மணி சரியாக 6 மணி. சேம் பர்த்டே டேல ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு பொட்டு கூட தூங்கலை. மறுபடியும் பார்த்தீங்கன்னா கண் அதே புகையில இருக்குது. நம்மால் நல்லா எத்தனை மணி நேரம்?
ஒரு மணி நேரம் தான் தூங்கினேன்.
2 மணி நேரம் தூங்குனீங்க.
1.75 மணி நேரம் தான்.
சரி, 1.75 மணி நேரம் நல்லா தூக்கம். இப்போ நம்ம அடுத்து முக்கியமான ஒரு நோக்கி போயிட்டுருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு 32 பல்லும் தெரியுது அப்படின்னாலே என்ன சிரிக்க, ஐயோ வெக்க வேற படுறாரு.
மாப்பிளைக்கு சந்தோஷத்தை பாரு.
எடிட்டரு பார்த்துக்க. ஸோ எஸ், மனைவி வந்து விட்டால், என் தங்கை வந்து விட்டால், ஏர்போர்ட் தான் இன்னும் கண்ணு கெட்டுற தூரத்தில் தான் இருக்கு.
ஸோ அவளை பிக்கப் பண்ணிட்டு ஜாலியாக ரிட்டர்ன் வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ ஆமாம், அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து மேபி இன்னைக்கு June 5, June 6 இந்த vlog முடியறதுக்குள்ளேயோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ வரும். அதை நம்ம கண் கூட பார்ப்போம். ஸோ அதை நான் அப்புறமா இன்னும் அப்கமிங் vlogsல இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
போன ஆரம்பிச்சு சொல்லாம போயிட்டானே, என்னடா அது? எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன என்ன சொன்னா?
அண்ட் இந்த வாட்டி என் தங்கச்சி வந்து UAE ரெசிடெண்ட்டாக உள்ள கால் எடுத்து வைக்கிறா. இவ்வளோ நாள் விசிட் விசாவில் சுற்றிட்டு இருந்தா, இப்போ வந்து UAE ரெசிடெண்ட்டாக வந்திருக்கா. இதை பற்றின டீட்டெயிலான வீடியோஸ்லாம் வந்து அடுத்தடுத்து வரும், அந்த தகவல்கள் தெரிவிக்கப்படும்.
நாங்க இப்போ இந்த காலை லேண்ட் பண்ற மாதிரி ஒரு சீன் வைக்கிறோம். திருப்பாச்சி பிஜிஎம் போடுங்க. டட் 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 டட்.
ஓ அப்படி ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அவளுக்கு உடம்பு வேற சரியில்லை, காய்ச்சல் கீச்சல்ன்ட்டு இருக்கா.
ஆமாங்க.
அதில் கொஞ்சம் வைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன் தங்கச்சிக்கிட்ட. வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாய். ஏய் டுன் டுன், thank you.
போங்க, முன்னாடி போங்க, வெளியில பாட்டுறேன்.
பியூட்டிஃபுல்லாக இருக்க.
எப்படிதானா காய்ச்சலோட என்ன பார்த்தா
காய்ச்சலோட இருக்கா. ஏ என்னோட தங்கம் சுடுது, போகிறோம் தூங்குறோம். ஸோ இன்று முதல் இந்த ஜோடியை நாம்
எனக்கே உடம்பு சரியில்லை, அதனால யாரும் கண்டுக்காதீங்க. ரெகுலராக பார்ப்போம்.
ரெகுலராக பார்க்க போகிறோம். Welcome back. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
லைட்டா ஒரு ஓகேங்க. இனி அவங்களுடைய காதல் கதை இனிதே ஆரம்பமாகிறது. நம்ம வீட்டுக்கு போய் ஒரு ஃபன் இருக்கு, அதை போய் பார்ப்போம். பாய். யாழை நாங்க கூப்பிட்டோம். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு ஆக்சுவலா. எப்படின்னா வெளியே போகணும்னா என் சொல்லவே மாட்டா.
எங்கேயுமே வரமாட்டேன்னு சொல்லாத ஒரே ஆள் எங்க அண்ணி தான்.
ஆமா, எங்க போனாலும் பாபா நான் வரேன் அப்படின்றவா.
நான் வரேன் நான் வரேன்னு முதல்ல கை தூக்கிடுவாங்க.
கரெக்டா. ஆனா ஏன் வரல அப்படி எனக்கு தான் தெரியுமே.
டீம் குட்டி தான் மாப்பிள்ள.
வீட்டுல எனக்கு தெரிஞ்சு பலூன்லாம் ஊதி ஸ்டிக்கரிங் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இதுதான் நடக்கும் 100%. அது ஒரு கேவலமான ரீசன் என்ன தெரியுமா சொன்னா, நானே டெய்லி அபுதாபி போயிட்டு வரேன், டயர்டா இருக்கு போவா, நீங்க போயிட்டு வாங்க அப்படி.
ஓடு
அப்படி ஒரு அடிடா அது.
உக்கா உக்கா சரியான
சோ ஒரு ஃபன் இருக்கு, நம்ம அதை வீட்டுக்கு போய் பார்ப்போம்.
சிரிக்காதப்பா, இங்க உனக்கு கால் இடிக்குது.
ஏய் அவர் விருமாண்டே விருமாண்டேன்னு வந்துட்டு கேக் என்னடா ரத்தம் எங்கடா கேக் வெட்டி தெரியுங்க அப்படின்ற மாதிரி.
29 வயசுக்கு கேக் வெட்டிட்டு இருக்கீங்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ஸோ அந்த மாதிரி ஒரு இதுல இருந்து வந்து இப்போ வந்து பொறிக்கையா இருந்தவர் இப்போ வந்து பூக்கியா மாறிட்டு இருக்காரு. கரெக்டாங்க? நீ வந்தா மட்டும்தான் வர்றி பூக்கி மோட்ரி, இல்லைன்னு வையே.
ஆமா, போன்லயே திடீர்னு நல்லா பேசிட்டு இருப்பா, திடீர்னு விரும்ப எங்க பாரு அவ்வளவுதான் பூக்கி மோட என்னால பேச முடியும்.
ஸோ அதனால இவரை வந்து பூக்கி மோட்ல இனிமேல் நம்ம கன்வெர்ட் பண்றதுக்காக என் தங்கச்சியை இறக்கியாச்சு.
3 hours later.
Hi.
வீட்டுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டோம். எங்கள் அண்ணன் கீழே ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் அதுக்குள்ளே வந்து இங்கே எங்கள் அண்ணி என்னெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
4 பேர் கொண்ட குழு வந்து தீவிரமா பலூனை ஊது ஊதுன்ட்டு ஊதி இவன் எல்லா இடத்துலயும் மேலே ஏறி ஏறி.
ஃபுல்லாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்காங்க.
Flashback.
பலூன்லாம் ஊதி ஸ்டிக்கரிங் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
End of flashback.
So இப்போ வந்து மோனியும் மாப்பிள்ளையும் மேலே போயிட்டாங்க. அங்கே வந்து 100% ஒரு சர்ப்ரைஸ் பிளான் நடந்துட்டுருக்கு. என்னை விட்டுட்டு போயிருக்காங்க. அதாவது நீங்கள் ட்ராலியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் வந்து மேலே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு வரோம் அப்படின்ட்டு. சரி, நானும் வந்து எனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அப்படி கீழே உட்காந்துட்டேன். பால்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுவும் பெரிய இந்த மாதிரி இதுலேயே தெரிஞ்சிருச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் வர போகிறாங்க அப்படின்ட்டு. ஐயோ ஐயோ, இருந்தாலும் என்னோட எப்படி சொல்கிறது, இதுதான் ஃபர்ஸ்ட் பர்த்டே கல்யாணத்துக்கு அப்புறம். என் பொண்டாட்டி ரொம்ப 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 எஃபர்ட் போட்டுட்டு இருக்கா. ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் சிரிப்பு வருது எனக்கு. ஏன்னா எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. பட் ஸ்டில் நல்லாயிருக்கும். மாப்பிள்ளை சொல்லிட்டு போயிருக்காரு, நான் கால் பண்ணதுக்கப்புறம் வாங்க அப்படின்ட்டு. சரி ஓகேங்க வரேன் அப்படின்ட்டுருக்கேன். என்னோட கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் அதை ஃபோனில் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு வந்து மேலே என்ன நடக்குதுன்றதையும் அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்காங்க.
ஏய், இருங்க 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 ஒரு நிமிஷம். ஏய் இருங்க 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 இருங்க, யாருன்னு பாருங்க. பாட்டு வேறையா? ஐயோ பாட்டு வேண்டாமா? யார் அது? வாங்க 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 வாங்க, பாத்து பாத்து பாத்து. ஐயோ எல்லாரும் பாத்துட்டீங்க. வாங்க
கார்ல வந்துட்டு இருக்கா, கரெக்டா வெளியில வரான். ஏய் வந்துட்டீங்களா? கேக்குதானே வாங்கிட்டு வந்தேன்.
வாங்க வாங்க ப்ரோ.
பலூன்ஸ்லாம் யார் நவீன் ஊத்துனதா பலூன்?
இந்தாங்க எல்லாரும் எல்லாரும் ரெண்டு ரெண்டு பலூன் கையில வச்சுக்கோங்க. பாபா உள்ள வரும்போது பறக்க விடணும், சரியா? ஆமா இந்தா.
ஏன் எல்லாரும் எதிர்ப்பு தெரியுமா பிளாக் ட்ரெஸ்ல சொல்லிருக்கலாம்ல, ப்ளூ வித் ஒயிட்னு எல்லாரும் ப்ளூல
ஆல்வேஸ் வாங்கன்னு சொல்லி
வாங்கின 5 மணிக்கு மேலதான் எனக்கே தெரியும்.
எங்களுக்கு அப்புறம்
இப்போதான் பிரதீப் கார் முன்னாடி போச்சு. இங்க
உனக்கு சர்ப்ரைஸ், உனக்கு சர்ப்ரைஸ் ப்ரோ.
என்னப்பா சர்ப்ரைஸ் பண்ண வரியா?
நீ போய் உள்ள இரு ப்ரோ, எடுத்துட்டு வரேன் நானு.
அதனாலதான் கேக் அவங்க மேலே ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் கீழே டீசெண்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இவ்வளவு கேவலமா நாங்க வந்து மாட்டிக்கிட்டோமே.
இப்போதான் ஃப்ரண்ட் வண்டியில கேக் எடுத்துட்டு போனானுங்க, பார்த்துட்டேன்.
நான் சொல்லல, இந்த ஆள் கண்டுபிடிச்சிடாரு நேத்து நைட்டுன்னு.
எனக்கு நேத்து மதியத்துல இருந்தே தெரியும்.
இதுல வேற இந்து வேற சொல்லிட்டு இருக்காங்க, இவர்கிட்ட இருந்து போன் பண்ணவே தெரிய முடியலங்க, ஆல்ரெடி அந்த ஆள் கண்டுபிடிச்சிருவாரு, நீங்க வேற.
எத்தனை வருஷமா பிளான் பண்றோம்.
ஆமாங்க.
பின்னாடி ஹெவியா.
ஓ பிரியாணி பிரியாணி கைஸ்.
கைஸ், ஸோ நம்ம இந்து பண்ற ஒரு ஒரு விஷயங்களையும் எப்படி கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்.
நீ வந்து ஒளிஞ்ச மாதிரியா நடிக்கணும், பாவம் அந்த புள்ள மனசு கஷ்டப்படாதா?
நான் ஒளிஞ்சுதான் நின்னுட்டு இருக்கேன், நீ கேவலமா இப்படி வந்து நீ தான் மாட்டுற. இந்த கேங் எல்லாம்
நம்மளும் ஏய் ஏன்டி லூசு.
இந்த கேங்கை வச்சுட்டு என் பொண்டாட்டி சர்ப்ரைஸ் பிளான் பண்றாளே, அவளை சொல்லணும். அவ பாவம் எங்க கேங்க மக்கு கேங்குன்னு தெரியல அவளுக்கு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சொல்லல, இதோ வந்துட்டானுங்க பாருங்க அவங்க. சர்ப்ரைஸ்க்கா? இதோ
நான் சும்மா டீ குடிக்கலாம்னு வந்தேன்.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுனது ரீல அந்து போச்சு.
ஐயோ,
விக்கிக்கு சர்ப்ரைஸ் கேட்கலாம், அவன் தான் ஃப்ளேவர் சூஸ் பண்ணான்.
என்னது விக்கிக்கு கேக் வெட்ட போறீங்களா?
சூஸ் பண்ணான்? விக்கிக்கும் உனக்கும்.
எப்படி நான் சொல்லல நம்ம கேங்ல ஒருத்தன் இருப்பான்ட்டு. இவன் தான். இவன்கிட்ட போய் கேக்கை கொடுத்து கொண்டு வரீங்களே இந்து, சாரிம்மா, என் கேங்கை வச்சுட்டு உன்னால எதுவுமே பண்ண முடியாதும்மா. என்கிட்டயே வந்து
பிளான் எல்லாம் கரெக்டா தான் பண்ணோம். உன்னை யாரு கீழே வர சொன்னா?
நான் ஒளிஞ்சிட்டு இருக்கேன்டா. அவங்க சர்ப்ரைஸ் மேல ரெடி பண்ண.
நீ மேல தானே இருக்கணும், சர்ப்ரைஸ் மேல தானே வச்சிருக்கணும். அவங்க யார் உன்னை கீழே அமிச்சாங்க?
நான் இப்பதான் மோனியை கூட்டிட்டு வந்தேன்.
மோத்தி தான் ஹைலைட். டேய், அந்த ஆள் கீழே போயிருக்கா, மாட்டிக்கிட்டீங்களா என்ன?
3 2 ready.
Surprise! Prasad, what a surprise!
Hey, நல்லா இருக்குது.
ஓனர் பயப்படுறான்.
பலூன் ஓட்டுனா ஏன் பெயிண்ட் டச் அப் பண்ணி
Thank you.
Happy birthday.
பிசாசு.
Thank you, thank you so much. Farid ரேஷ்மாங்க
வருவாங்கல்ல?
சொல்லி 10 நிமிஷம் வெயிட் பண்ணிருப்பாங்களா?
சரி.
இந்த சர்ப்ரைஸ பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க கார்த்திக்?
ஸோ எல்லாமே இந்த போன்ல தனியா vlog எடுத்திருக்கேன்.
அது ரியாக்ஷன் பாரு.
நீ நீ பண்ணது எல்லாமே கரெக்ட்.
அப்படி ரியாக்ஷன் கொடுக்குறீங்க.
ஆனா நீ சூஸ் பண்ண ஆளுங்க எல்லாருமே
கரெக்டா உங்ககிட்டயே வந்து மாட்டிருக்காங்க.
கரெக்டா தான் பண்ணான். அவனை எங்க கடைசி டைம்ல கீழே
கீழே ஆரம்பிச்சது?
பால் வாங்கினார் சொன்னாலே இவ்வளவு பெரிய
நான் அவரை டைவர்ட் பண்ணி பால் வாங்கறதுக்கு அனுப்புனேன். ஆனா நீ
கிராசரி பக்கத்துல தான் இருக்கு, பக்கத்துல தான் வருவா.
டைம் வேணும்னு பண்ணதுக்கு
யாரை வச்சு பிளான் பண்ணணும்னு தெரியாம போயிடுச்சு.
Happy anniversary. Happy anniversary. Thank you. Okay.
Ready? ஊதிடலாம்டா. 3 2 1.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Baba. And happy anniversary.
கொடுத்தாங்க.
ஆமா.
வெட்ட முடியலடா.
வெட்டுங்க.
உருவி சாப்பிடு.
Happy birthday.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்திருப்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும். மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும். இன்னொரு உலகில் நான் வாழ்ந்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல். இந்த குடும்பம் ஒரு கோவில், அதில் நீதானே சாமி. இந்த நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதானே பூமி.
Okay, bye bye. Bye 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 bye. அக்கா டாட்டாக்கா, பை பை.